எப்போ? இந்த டிசம்பர் 5க்கு அப்புறம். நண்பர்களே, ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த முயற்சி எனும் ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்துருச்சுன்னா, 3 கூடிய செவ்வாய் பகவான் 3இலிருந்து 3 4 5 6 இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த 8 கூடையவர் அடுத்து பாக்கியத்தை பார்க்கிறார், அடுத்து 10 பார்க்கிறார். இங்கே தான் கன்னிராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, 10ஆம் இடத்து குரு இப்போ 11க்கு வந்திருக்கார். 3 கூடியவர் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் 8 கூடியவனாகவும் இருப்பதால் இந்த 4ஆம் இடம் ப்ரெஷர் ஆகுது. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாயுடைய பெயர்ச்சி 3 8 செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறார். பிறகு விருச்சிகத்தில் இருந்தவர் தனுசுக்கு போகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை எல்லாம் தருகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த செவ்வாய் முதல்ல யார்? இவர் யார்? செவ்வாய் பகவான்கிறவர் யாருன்னா 3 கூடையவர், 8 கூடையவர், முயற்சி, உடன் பிறந்தவர்கள், இதற்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அவர் ஆட்சி பெறும்போது என்ன ஆகுது அப்படின்னா முயற்சிகள் அதிகமாகிறது, உடன் பிறந்தவர்கள் சப்போர்ட் என்பது கிடைக்கிறது. அவரே 8 கூடையவனாகவும் இருக்கிறார். 8 கூடையவனாக இருக்கும்போது என்ன ஆகும்னா சொத்துக்களை சேர்த்த வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. எப்போ? இந்த டிசம்பர் 5க்கு அப்புறம். நண்பர்களே, ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த முயற்சி எனும் ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்துருச்சுன்னா, 3 கூடிய செவ்வாய் பகவான் 3இலிருந்து 3 4 5 6 பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அடுத்ததாக செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்திலிருந்து 3 4 5 6 7 8 9 பார்க்கிறார். 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியத்தை பார்க்கிறார். ஸோ உங்களுக்கு இந்த 8 கூடையவர் அடுத்து பாக்கியத்தை பார்க்கிறார், அடுத்து 10 பார்க்கிறார். இங்கே தான் கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனை. ஏற்கனவே இங்கே வந்து வண்டி, நம்ம வண்டி ஓடுமா ஓடாதா பஞ்சர் ஆகி போயிட்டுருக்கு. நடுவில் ஒரு பெரிய கல் வேறு வந்துருச்சு. அப்பா பஞ்சரான டயர்ப்பா, இந்த கல் மேலாம் ஏற்ற முடியாதுப்பா, அந்த மாதிரி தான் நிலைமை. 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, 10ஆம் இடத்து குரு இப்போ 11க்கு வந்திருக்கார். ஆனால் இந்த செவ்வாய் என்ன பண்ணுறார், டிசம்பர் 5லேருந்து ஜனவரி 5 போய் ஜனவரி 15 வரைக்கும் இருப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சிம்பிளான ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக இந்த செவ்வாய் பகவான் 3 8 கூடையவர் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணிடுறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். எப்படி? செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். 3 கூடியவர் ஆட்சி பெற்றதால உடன் பிறந்தவர்கள் சப்போர்ட் கிடைச்சிது, முயற்சிகள் கிடைச்சிது. 3 கூடியவர் சப்போர்ட்னால அடுத்த படிநிலை அடைஞ்சிங்க, எல்லாம் ரைட்டு சார். ஆனால் செவ்வாய் வந்து இப்போ 4ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும்போது ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார், வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கிறார். அப்போ அது ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு வியாதி கடன் கஷ்டமே இருக்காது. உடலில் ஏதாவது பிணிகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். உலகத்தில் இந்த கிரகங்கள்லேயே செவ்வாய் தான் ரொம்ப பலசாலி, தைரியசாலி. அவர் போய் இவ்வளோ பலசாலியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, செவ்வாய் பகவானுடைய அருளாலே உங்களுடைய பிணிகள் எல்லாம் தீருகிறது. அப்போ இந்த செவ்வாய் பகவான் அடுத்ததாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான விஷயமாக 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அப்பாவுடைய ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருது. அப்பாவால் பெரிய காரியங்கள் எதுவும் பெரிய விஷயங்கள் எதுவும் பண்ண முடியாமல் போகுது. ஹெல்த் இஷ்யூஸ் வருது போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. முக்கியமான விஷயமே செவ்வாய் பத்தை பார்க்கறது தான். இந்த ஏற்கனவே 10ஆம் இடம் வந்து ப்ராப்ளம் ஆகி இப்போ தான் குரு பகவான் ரிலீஸ் பண்ணி ஒரு இந்த டிசம்பர் 5 வரைக்கும் தான் ஏன் விட்டுருக்கான். நீ என்னடானா இந்த நேரம் பார்த்து வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறியே, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும், இந்த ஆள் வேற சேர்ந்து பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை என்ன பண்ணுறார் இந்த செவ்வாய் பகவான் பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். கன்னிராசிக்காரர்கள் குழம்பி போயிருப்பீங்க, இங்கனக்குள்ளேயே வேலை பார்க்கலாமா, இல்லை துபாயில் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா டெய்லி ஒரு 7:30 நம்மக்கிட்டே அந்த ஒம்பளுக்குதுங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி 10ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கும் பொழுது புதிய கம்பெனியில் வேலை கிடைக்க போகுதுங்க, புதிய ஜாப் என்பது கிடைக்கிறது. அதான் இதில் இருக்க பெரிய விஷயமே. பத்தை குரு 10ஆம் இடத்து குருவை செவ்வாய் பார்க்கிறார். அதே நேரத்தில் குருவும் என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நாள் கழித்து இந்த டிசம்பர் 15 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் என்ன பண்ணுறாரு, இதுக்கு போயிடுறார், தனுசுக்கு போயிடுறார். தனுசுக்கு போன செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாருன்னா, 3 கூடியவர் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் 8 கூடியவனாகவும் இருப்பதால் இந்த 4ஆம் இடம் ப்ரெஷர் ஆகுது. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம். ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் பேர் இருக்குமா இல்லையா தெரில, மந்த் எண்ட் டார்கெட் அச்சீவ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா தெரில.
ஒரு பரபரப்புலேயே வச்சுருக்காங்கப்பா. எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்புலேயே வச்சுருக்காங்க. 4ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் போகும்பொழுது ஒரு பரபரப்புலேயே வச்சுருப்பார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். நமக்கு நேரம் சரியில்லைன்னா நமக்குன்னே நடக்கும் ஏதாவது. அன்னைக்கு பார்த்து ஏதாவது கீழே விழுந்து உடையும், அன்னைக்கு பார்த்து பவர் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். டேய் கொஞ்ச நேரம் என்னை தூங்க விடுங்கடா, நடக்காது. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது சுகஸ்தானத்தை கெடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். யார்? எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேர். அப்போ கம்பெனிக்கு ஓட்டமும் நடையுமா? பாதி தூரம் கம்பெனிக்கு பைக்கில் போகிற சார், மறந்துட்டு வந்துட்டேன், வீட்டில் டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்கேன், திரும்பி எடுத்துகிட்டு வர வேண்டிய நிலைமை. பாதி தூரம் போயிட்டு திரும்பி வர்றது, ஒரு வேலையை ரெண்டு வேலையாக செய்கிறது, அடித்து பிடிச்சி ஓடி கடைசியாக என்ன எதுக்காக ஓடுறேன்னே மறந்து போயிடுறது போன்றவைகள். 4ஆம் இடம் என்பது தாயார். தாயாருடைய உடல்நிலையை கெடுக்கக்கூடிய அம்சங்கள் இந்த செவ்வாய் பகவானால் தாயாருடைய உடல்நிலை கெடுக்கிறது. அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடம் என்பது கார் வாங்கக்கூடிய யோகம். இதில் ஒரு யோகம் வேறு இருக்குது, ப்ராப்ளமும் இருக்கும் யோகமும் இருக்கும் சார். அப்போ உடம்பு சரியில்லைன்னா ஒரு யோகம் என்ன, ஒரு ப்ராப்ளம் என்ன? ரொம்ப டயர்டாக இருக்கும், அதுதான் ப்ராப்ளம். யோகம் என்ன? கம்பெனிக்கு லீவ் போட்டு வீட்டிலே இருக்கலாம், அதான் யோகம். சிக் லீவ் கொடுத்துருவா, இதை வச்சு ஒரு 2-3 நாள் சேர்த்து எடுத்துக்கலாம், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போய் கம்பெனிக்கு போனால் போதும். அந்த மாதிரி தான். அப்போது எத்தனை பேர் நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். இன்றைக்கி ஜுரம் சரியாயிருச்சு, நாளைக்கே கம்பெனிக்கு வேலைக்கு போனோம், யாராவது இருக்காங்க அந்த உலகத்தில்? ஆனதாச்சு சிக் லீவுன்னு இன்னும் 2 நாள் சேர்த்து எடுப்போம், அந்த மாதிரி தான். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா 3 8 குடையவர் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது வீடு வாங்குகிற யோகம் கிடைக்கிறது, வண்டி வாங்குவீங்க. இந்த செவ்வாய் பயிற்சி நல்ல விஷயமாக சகோதர பாவத்தை சேர்த்து வைக்கிறார், வண்டி வாங்கி தரார், இதெல்லாம் இந்த ரெண்டு நல்ல விஷயம்தான் பண்ணுறார். மீதி பண்ணுறது பூரா ப்ராப்ளம் தான். வேலையில் டென்ஷனை கொடுப்பார், டூப்ளிகேஷன் ஆஃப் ஜாப், ஒரே வேலையை 2 தடவை பண்ண வைப்பார். ஆக இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் பயிற்சியை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.